23 ஆண்டுகளுக்கு பிறகு இளையராஜாவும் ராமராஜனும் இணைகிறார்கள். பல ஆண்டுகளாக கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருப்பவர் மக்கள் நாயகன் ராமராஜன். ராமராஜன் நடித்த கரகாட்டக்காரன் 25 வாரங்கள் தொடர்ந்து ஓடி வசூலில் சாதனை படைத்தது. அது மட்டுமல்ல, அவர் அதிமுகவில் இணைந்திருந்த நேரத்தில் ராமராஜன் நடித்த படங்கள் எல்லாம் மினிமம் கேரண்டி ராமராஜன் என்ற பெயரோடு வசூலில் சாதனை படைத்துக் கொண்டிருந்தது. கதாநாயகனாக நடித்த ராமராஜன் பல படங்களை இயக்கியும் செய்திருக்கிறார். பல புதிய இயக்குநர்களையும் புதிய தயாரிப்பாளர்களையும் உருவாக்கியவர் ராமராஜன். 23 ஆண்டுகளுக்கு பிறகு ராகேஷ் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கும் படத்தில் கதாநாயகன் நடிக்கிறார் ராமராஜன். அந்த படத்தின் பெயர் சாமானியன். சாமானியன் படத்துக்கு ilayaraja இசையமைத்தால் ஓப்பனிங் இருக்கும் என்று நம்பினார் ராமராஜன். நேராக ilayaraja வீட்டுக்கு சென்று இளையராஜாவின் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினார். உங்களால் நான் வளர்ந்தேன், மீண்டும் நான் சினிமாவில் கதாநாயகன் நடிக்கிறேன், என்னுடைய படத்தை நீங்கள் இசையமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ராமராஜனுக்கு உதவிக்கரம் நீட்ட தயாரானார் ilayaraja. கண்டிப்பாக சாமானியன் படத்துக்கு இசையமைக்கிறேன் என்று சொல்லி சம்மதித்திருக்கிறார் ilayaraja. இதை பெருமையாக சொன்னார் ராமராஜன். இதன் காரணமாக 23 ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் நாயகன் ராமராஜனும் இசைஞானி இளையராஜாவும் இணைந்த படம் சாமானியன். காதலருடன் விரைவில் திருமணம், நடிகை பூனம் பாஜ்வா திடீர் அறிவிப்பு. நடிகை பூனம் பாஜ்வா வலைதளங்களில் கவர்ச்சியான ஆபாச படங்களை வெளியிட்டு கொண்டிருப்பதில் முன்னணி வகிப்பவர் பூனம் பாஜ்வா. அடிக்கடி கவர்ச்சி படங்களை சமூக வலைதளங்களை வெளியிட்டு லைக்குகளை அள்ளி கொண்டிருப்பவர் பூனம் பாஜ்வா. இப்போது குருமூர்த்தி என்ற படத்தில் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார் பூனம் பாஜ்வா. இந்த படத்தில் கதாநாயகன் நட்டி என்கிற நட்ராஜ். குருமூர்த்தி படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்திலே பிரசாத் லேப் தியேட்டரில் நடந்தது. நான் சமூக வலைதளங்களில் கவர்ச்சி படங்களை வெளியிடுவதாக சொல்கிறார்கள். ஆமாம், நான் வெளியிடுவேன், தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருப்பேன். ஏனென்றால் எல்லா நேரத்திலும் சினிமா மூலமாக ரசிகர்களை சந்திக்க முடியாது. எனவே நான் கவர்ச்சி படங்கள் மூலமாக என்னுடைய ரசிகர்களை திருப்திப்படுத்திக் கொண்டிருக்கிறேன், சந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார் பூனம் பாஜ்வா. சுனில் ரெட்டி என்ற தெலுங்கு இயக்குனரை நீண்ட நாட்களாக காதலித்துக் கொண்டிருக்கிறார் பூனம் பாஜ்வா. நான் விரைவில் சுனில் ரெட்டியை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றும் அந்த விழாவில் அறிவித்தார் பூனம் பாஜ்வா. காதலித்து திருமணம் செய்வேன்.
நடிகர் ashokselvan அறிவிப்பு. நடிகர் ashokselvan சில படங்களில் கதாநாயகன் நடித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது அவர் நடித்த நித்தம் ஒரு வானம் என்ற படம் லாபத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் ashokselvan சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். நான் எந்தவித பேக்ரவுண்ட் இல்லாமல் சினிமாவில் நடிக்க வந்தவன். மிகவும் சோதனைகளையும் வேதனைகளையும் சந்தித்த பிறகுதான் கதாநாயகன் ஆகியிருக்கிறேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நான் கதாநாயகன் நடித்த நித்தம் ஒரு வானம் படம் வெற்றியை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து நல்ல படங்களில் வித்தியாசமான வேடங்களில் நடிப்பேன் என்று சொன்னார் ashokselvan. அசோக் செல்வன்ட்ட நீங்க காதலித்து திருமணம் செய்து கொள்வீர்களா, நடிகை திருமணம் செய்து கொள்வீர்களா என்று கேட்டதற்கு, நிச்சயமாக நான் பெற்றோர் முடிவு செய்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். ஏனென்றால் அது எனக்கு சரிப்பட்டு வராது. சினிமா தொழிலை பற்றி நன்கு புரிந்து கொண்ட ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்வேன். ஆனால் நான் திருமணம் செய்ய போவது நடிகை என்பது கட்டாயம் இல்லை. ஆனால் கண்டிப்பாக காதல் திருமணம் தான் செய்வேன் என்று சொன்னார் ashokselvan. காதல் திருமணம் தான் செய்து கொள்வேன் நடிகர் vishal அறிவிப்பு. நடிகர் vishal நடிகர் சங்கத்தை கட்டி முடித்த பிறகுதான் திருமணம் செய்து கொள்வேன் என்று சொன்னார். ஆனால் அவருக்கு முன்னதாகவே அவருடைய நண்பர் நடிகர் ஆர்யா திருமணம் செய்து கொண்டார். சமீபத்தில் காசிக்கு போய் வந்தார் நடிகர் vishal. என்ன பாவத்தை தொலைக்க போனாரோ அது நமக்கு தெரியாது. ஆனால் இப்போது காசி ரொம்ப புனிதமாக இருக்கிறது. காசியை புனிதப்படுத்திய பிரதமர் மோடிக்கு நன்றி என்று திடீரென்று ஒரு தடாலடி நன்றி கடிதத்தை அனுப்பினார் பிரதமர் மோடிக்கு. அது மட்டுமல்ல, நான் காதலித்து திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே அவர் ஒரு நடிகையை திருமணம் செய்து கொள்வதாக ஊடகங்களில் செய்தி வந்துள்ளது. ஒருவேளை அதை உறுதிப்படுத்துகிறாரா என்பது நமக்கு தெரியாது. ஆனாலும் அவர் ஏற்கனவே நடிகை வரலட்சுமி சரத்குமாரை காதலித்தவர், பிரேக்கப் ஆனது. அதற்கு பிறகு ஆந்திர தொழிலதிபர் ஒருவரின் மகளை, அவரும் நடிகை தான், அவரை திருமணம் செய்துள்ளதாக நிச்சயார்த்தம் வரை போனது. திடீரென்று என்ன காரணத்தினாலோ அந்த நடிகையும் தொழிலதிபரின் மகளுமான அந்த பெண் vishal ஐ திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று மறுத்துவிட்டார். எனவே அந்த திருமணம் நிச்சயதார்த்தத்தோடு நின்று போனது. இப்போது காதலித்து திருமணம் செய்வேன் என்று அறிவித்திருக்கிறார் நடிகர் vishal. 40 வயதை தாண்டிய விட்டார் vishal. வீட்டில் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் காதல் திருமணம் செய்கிறேன்னு சொல்கிறாரு. பார்ப்போம், எல்லாம் வேண்டாம் இருக்க ஆண்டவன் பார்த்துப்பான். எனக்கு ஒரு காதலி இருக்கிறார், அவளை விரைவில் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவேன் என்றும் சொல்லியிருக்கிறார் vishal. இதனால் அந்த நடிகையினுடைய காதலை உறுதிப்படுத்துகிறாரா vishal என்பதும் கேள்விக்குறியாக இருக்கிறது. கதாநாயக நடிகர் மீது இயக்குனரும் நடிகருமான அர்ஜுன் குற்றச்சாட்டு.
நடிகர் அர்ஜுன் இப்போது தன்னுடைய மகள் ஐஸ்வர்யாவை தெலுங்கில் அறிமுகப்படுத்த இருக்கிறார். அந்த தெலுங்கு படத்தில் கதாநாயகன் நடிக்கிறவர் அஸ்விக் சென் என்ற நடிகர். சில நாட்கள் படப்பிடிப்பு முடிந்த பிறகு திடீரென்று அஸ்விக் சென்னை நான் படத்திலிருந்து நீக்கிவிட்டேன், அவர் அர்ப்பணிப்போடு இந்த படத்தில் நடிப்பதாக இல்லை, இனிமேல் 100 கோடி கொடுத்தாலும் அஸ்விக் சென்னை என்னுடைய படத்தில் நடிக்க அனுமதிக்க மாட்டேன், அவரை இயக்கவும் மாட்டேன் என்று ஆவேசமாக அறிக்கை வெளியிட்டார் நடிகர் அர்ஜுன். இதற்கு பதிலளித்து நடிகர் விஸ்வக்சன் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். பாதி கதையைத்தான் நடிகர் அர்ஜுன் என்னிடம் சொன்னார். நான் முழு கதையை என்னிடம் சொல்லுங்கள் என்று சொன்னேன். இருந்தாலும் படப்பிடிப்பை ஆரம்பித்து விடலாம் என்று சொன்னார் நடிகர் அர்ஜுன். எனவே படப்பிடிப்பு சில நாட்கள் நடந்தது. நான் மீதி கதையை சொன்னால்தான் தொடர்ந்து நடிப்பேன் என்று சொன்னேன். நடிகன் என்ற முறையிலே அது எனக்கு உரிமை இருக்கிறது. ஒரு வெற்றி படத்தில் நடித்தால் மட்டுமே தான் நடிகனுடைய வாழ்க்கை தொடரும், மார்க்கெட் ஸ்டெடியாக இருக்கும். ஆனால் அவர் பாதி கதையை சொல்வதாக இல்லை. எனவே கதை தெரியாமல் நான் போய் நடித்தால் எனக்கு மன உளைச்சல் ஏற்படும் என்பதால் படப்பிடிப்புக்கு வரவில்லை, நீங்கள் கதையை சொன்ன பிறகு வருகிறேன் என்று சொன்னேன். இதுதான் நடந்தது. ஆனால் அவர் என் மீது அபாண்டமாக பதில் போடுகிறார் அர்ஜுன் என்று சொல்லி முடித்து விட்டார் விஸ்வக்சன். நடிகை ஜோதிகா நீண்ட இடைவெளிக்கு பிறகு மலையாள நடிகர் மம்முட்டியுடன் காதல் த கோர் என்ற மலையாள படத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளாக கதாநாயகிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கதைகளில் மட்டுமே நடித்துக் கொண்டிருந்தார் ஜோதிகா. இப்போது மம்முட்டியுடன் ஒரு படத்தில் ஜோடியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். நடிகர் சூர்யா, ஜோதிகாவின் கணவர், திடீரென்று காதல் த கோர் மலையாள படப்பிடிப்பின் தளத்துக்கு சென்றார். அவரை மம்முட்டி வரவேற்றார். மம்முட்டி வரவேற்றதோடு நடிகர் சூர்யாவுக்கும் அவருடைய மனைவி நடிகை ஜோதிகாவுக்கும் தன் கையாலேயே பிரியாணி செய்து பரிமாறினார். ஜோதிகாவுக்கும் சூர்யாவுக்கும் பிரியாணி விருந்து கொடுத்த மம்முட்டி என்று கேரள பத்திரிகைகளில் கொட்டை எழுத்துக்களில் படத்துடன் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான விறுவிறுப்பான சினிமா தகவல்களுக்கு ஜெம் டிவியை தொடர்ந்து பாருங்க. ஜெம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.